இதான் சொல் பேச்சை கேளாமைன்றது. அந்த மாதிரி ஒரு அறிவாளிய பத்தி தான் இந்த கதையில நாம பார்க்க போறோம்.
சரி, டிங் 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 டிங்.
யாருப்பா நீங்க?
நீங்க வேலைக்கு கூப்பிட்டுருந்தீங்களா, அதான் வந்தோம்.
சரி வாங்க வாங்க. சரி, உன் பேர் என்ன?
அறிவு கொழுந்து.
இவன் பேர் என்னது?
அசிஸ்டன்ட் கைப்பிள்ளை.
நீ ஏன் அசிஸ்டன்ட்? உனக்கு வேற அசிஸ்டன்ட் தேவைப்படுதா? சரி, உனக்கு என்ன வேலைலாம் தெரியும்?
எல்லா வேலையும் தெரியும்.
இவனுக்கு என்ன வேலை கொடுக்க? சரி, கடைக்கு போய் பெங்களூர் தக்காளி வாங்கிட்டு வா போ.
சரிங்க முதலாளி. நம்மளுக்கு முதலாளி ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதை நல்லா செஞ்சு நமக்கு தான் நல்ல பேர் எடுக்கணும். லைன்ல நில்லுங்க. ட்ரெயின் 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 ட்ரெயின்.
டேய், 2 நிமிஷம் லைன்ல இருடா.
சரிங்க முதலாளி. முதலாளி லைன்ல இருக்க சொல்றாரு, எந்த லைன்ல இருக்க? ஆ சரி வா, போய் நிப்போம். டக்கு டக்குன்னு போங்க.
2 நாட்களுக்கு பிறகு.
டிங் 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 டிங்.
வாங்கடா. என்னடா 2 நாளா வேலை செய்ய ஆளை காணோம்?
நீங்க தானே முதலாளி பெங்களூர் தக்காளி வாங்கிட்டு வந்தீங்க, அதையா பெங்களூர் போய் 2 நாள் லைன்ல நின்று வாங்கிட்டு வந்தா பெங்களூர் தக்காளி.
அட அறிவாளிகளா, தக்காளி தான் பக்கத்து கடையில வாங்கலாம் மாட்டேன், அது ஏன்டா பெங்களூருக்கு போய் வாங்கிட்டு வரலாம்? சூப்பர் அறிவுடா உங்களுக்கு. உங்களுக்கு வேலையே கிடையாதுடா, போங்கடா.
மனுஷன் முதலாளி, இனிமே தப்பு செய்ய மாட்டோம்.
சரிடா, உங்களை மன்னிச்சு விட்றேன், போங்க. டேய், ஆப்பிள் வெட்டி எடுத்துட்டு வாங்கடா, போங்கடா.
ஆ சரிங்க முதலாளி. இந்தாங்க முதலாளி. இந்தாங்க முதலாளி.
என்னடா ஆப்பிள கையில வெட்டி எடுத்துட்டு வர? யாருடா ஆப்பிள கையில வெட்டி எடுத்துட்டு வருவா? தட்டுல வெட்டி எடுத்துட்டு வரல. போய் எனக்கு போய் பால் கொண்டு வா போடா.
சரிங்க முதலாளி.
இது யாரில் குறுக்க போயிட்டு?
இந்தாங்க முதலாளி பால்.
டேய், என்னடா தட்டுல ஊத்தி எடுத்துட்டு வர? நான் என்ன நாயாடா தட்டுல ஊத்தி வச்சு குடிக்கிறதுக்கு?
சரிங்க முதலாளி. நீங்க தானே முதலாளி எல்லாத்தையும் தட்லியே வச்சு எடுத்துட்டு வந்து, அதான் பாலையும் தட்லியே வச்சு எடுத்துட்டு வந்தோம்.
சூப்பர் அறிவுடா உங்களுக்கு. யாரா பால் இதுல வச்சு எடுத்துட்டு வரா? கிளாஸ்ல ஊத்தி தட்டுல வச்சு எடுத்துட்டு வரோம். போங்கடா, உங்களுக்கு வேலையே கிடையாதுடா, வெளியே போங்கடா.
மன்னிச்சிருங்க முதலாளி, இனிமே தப்பு செய்ய மாட்டோம்.
சரிடா, மன்னிச்சு விடுறேன். வீட்டை பெருக்கி சுத்தமா வைங்க.
ஆ சரிங்க முதலாளி.
நான் சும்மா பேசுறேன், நீ டிங் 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 டிங். யாரா இருக்கும்? யாருக்கா நீங்க?
பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன்.
ஆ, முதலாளியை போய் கூப்பிட்டு வரேன். முதலாளி, முதலாளி, உங்களை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்காங்க முதலாளி.
யாரா இருக்கும்? ஆ வாங்கக்கா, வாங்க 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 வாங்க, உட்காரு. டேய் அறிவு குழந்தை, போய் காஃபி எடுத்துட்டு வாடா அக்காக்கு.
காப்பி எடுத்து வரணுமா?
என்னக்கா வீடு கட்டுறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னங்க அக்கா காப்பி?
சரிங்கக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. டேய் அறிவு குழந்தை,
இந்தா வரையா.
என்னடா விருந்தாளியை வெளியே வச்சிருக்க? உள்ள வச்சு காஃபி கொடுத்து நல்லா கவனிக்கணும்டா. விருந்தாளியை எப்படி கவனிக்கணும்னு கூட தெரியலடா உனக்கு. யாரா உனக்கு இந்த மாதிரி வேலையே வேண்டாம்டா. உங்களுக்கு நாங்க வேலையே வைக்க வேண்டாம், போகிற வெளியே, வேலையே கிடையாது உங்களுக்கு.
இனிமே தெரியுமா, தப்பு செய்ய மாட்டோம். யாராவது வந்தா நல்லா கவனிப்போம்.
சரிடா, இந்த தடவை உங்களுக்கு மன்னிச்சு விடுறேன்.
டிங் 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 டிங்.
யாரா இருக்கும்? யாருங்க அக்கா நீங்க?
நான் பார்சல் கொடுக்க வந்தேன்ப்பா.
ஆ, உள்ள வாங்க வாங்க. உட்காரு. ஏய் கைக்குள்ள போய் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க. இந்தா காக்கா ஜூஸ். நான் போய் முதலாளியை கூப்பிட்டு வரேன்.
தேங்க்ஸ்ப்பா.
முதலாளி, முதலாளி, உங்களை பார்க்க யாரும் வந்திருக்காங்க முதலாளி.
யாரா இருக்கும்? யார் மேடம் நீங்க?
நான் பார்சல் கொடுக்க வந்தேங்க.
சரிங்க மேடம், இந்தாங்க மேடம். டேய் அறிவு குழந்தை,
இந்தா வாரையா.
என்னடா பண்ணி வச்சிருக்க? போஸ்ட் மேடம் போய் வீட்டுக்குள்ள விட்டு வச்சிருக்கேன் ஐயா. எதுக்குடா நீ கொரியர்காரெல்லாம் உள்ள விட்டு வச்சு காஃபி வேற கொடுத்துருக்கேன்? உனக்கு இந்த வேலையே கிடையாதுடா, வெளியே போங்கடா முதல்ல.
மனுஷனுக்கு முதலாளி, இனிமே தப்பே செய்ய மாட்டோம்.
சரிடா, இந்த தடவை உங்களை மன்னிச்சு விடுறேன். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு 3 விருந்தாளி வராங்க. அவங்க வரும்போது நம்ம வீடு பல பலன்னு இருக்குன்னு சொல்லணும். எப்படி இருக்குன்னு சொல்லலாம்?
பல பல
போங்கடா.
டேய் கைப்புள்ள, வீடு பார்க்கறது பளபளன்னு இருக்கடா.
பளபளன்னு இருக்கே.
சரி வா, நம்ம போய் மாப்பு வச்சுட்டு.
விடில விடில.
டிங் டிங். யாருங்க நீங்க? ஆ, உள்ள வாங்க. இங்க வாங்க. டேய் கோபாலே, காப்பாத்துடா
இந்த வரேன்டா. டேய், அறிவு குழந்தை.
இந்த வாரையா.
வீட்டை என்னடா பண்ணி தொலைச்ச?
நீங்க தானே முதலாளி, நாளைக்கு மூணு விருந்தாளிங்க வராங்க, வீடு பார்க்கறதுக்கு பளபளன்னு இருக்கணும்னு சொன்னீங்க. அதான் வீட்டை நல்லா தொடச்சு விளக்கெண்ணெய் போட்டு வச்சோம்.
விளக்கெண்ணையா? முதல்ல எங்களை எழுப்பி விடுறா.
சரிங்க முதலாளி.
என்னடா பண்ணி வச்சிருக்க? வீட்டை இப்படி பண்ணி வச்சிருக்கேடா.
கோபாலன்.
அங்க போயிட்டா. டேய், அறிவு குழந்தை.
இந்த வாரையா.
என்னடா வீட்டை பண்ணி தொலைச்ச? என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன விட்டு போறாங்க, உங்களுக்கு வேலையே கிடையாது, வெளியே போங்கடா.
மன்னிச்சிருங்க முதலாளி, இனிமே தப்பு செய்ய மாட்டோம்.
உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுத்தாச்சு, அதுலயே ரெண்டு மூணு லாஸ்ட் வார்னிங் கொடுத்தாச்சு. இனிமே உங்களுக்கு வார்னிங்கே கிடையாதுடா, வெளியே போங்கடா வீட்டை விட்டு.
சரி முதலாளி.
வாடா. இந்த நகைச்சுவையான நாடகத்தை கண்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி.